சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவல். அதில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய பாடம், முதல் பாடமானது தமிழ். ஸோ இந்த தமிழ் மட்டும் கிடையாது, தமிழை தொடர்ந்து உங்களுக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடியது ஹிஸ்ட்ரி, வரலாறு. ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நம்ம கூறக்கூடிய பகுதி என்ன, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய திருப்புதல் தேர்வானது அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அந்த திருப்புதல் தேர்வுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. ஸோ இந்த திருப்புதல் தேர்வு என்பது உங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறை என்பதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கான ஸ்டடி பிளான் சொல்லி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி பிளான் ஆனது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து, ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேர்வுகள் கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி online test, important practice class நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இப்போ திருப்புதலுக்கு தயாராகக்கூடிய காலமானது நமக்கு வந்துருச்சு. ஸோ இந்த திருப்புதல் என்பது இரண்டு வழிமுறைகளில் உங்களுக்கு நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேஜர் தமிழ் பாடத்திற்கு, ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு ரெண்டுக்குமே நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் மேஜருக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டென் யூனிட்டுக்கான திருப்புதல் இதில் இருக்கும். ஸோ அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து இந்த ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து psychology, education, G K, Tamil eligibility test, so இதற்கான திருப்புதல். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் ஆசிரியர்கள் முழுமையாக தங்களை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை எந்த முயற்சியில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு வெர்ஷனில் நம்ம பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன். ஸோ அந்த ஃப்ரீ வெர்ஷன் சொல்லி பார்க்கும்போது Subi dreams two thousand twenty five சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மொபைல் ஆப்ஸ் குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறதுல நம்ம ரிவிஷனுக்கான ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம்.
அதே மாதிரி இது ஃப்ரீ வெர்ஷனில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன். இந்த பெய்டு வெர்ஷனில் நம்ம என்ன பண்ணுறோம் ஆனால் இந்த தமிழ் பாடம் அதே மாதிரி ஹிஸ்ட்ரி பாடம், இந்த ரெண்டு பாடத்திற்கும் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேஜ் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ முதல் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா P G T R B Tamil fifth test page, சரிங்களா? ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜ் இருக்கும். இந்த ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜுங்கிறது அப்படியே ஹிஸ்ட்ரியில் ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜ்னு இருக்கும், சரிங்களா? முதல் குரூப்பு. இரண்டாவது குரூப்பு PGTRB தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டீம்னு இருக்கும். ஸோ அதே இது ஹிஸ்ட்ரிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டீம்னு இருக்கும். அதே மாதிரி PGTRB எக்ஸாம் தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கும் இருபத்தி நான்கு இருக்கும், சரியா? அப்போ மூணு குரூப் பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தமிழாக இருக்கும், ஹிஸ்ட்ரியாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப்பில் இருக்கக்கூடியவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரூப்பில் இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு இருக்கீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த ப்ராசஸ் திருப்புதல் தேர்வு என்பது பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த திருப்புதல் தேர்வு என்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கான ஒரு வாய்ப்புங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டஃப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டிஆர்பியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற தேர்வுகளில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கான்செப்டாக உருவாக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த தேர்வு கொடுத்துருக்குறோம், சரிங்களா? ஸோ அப்படிங்கையில் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும், இப்போ தமிழை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு யூனிட் இருக்குன்னா அதில் ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின்ஸ் திருப்புதலுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். செகண்ட் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஆயிரம் கொஸ்டின்ஸு, தேர்ட் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு எண்ணூறு கொஸ்டின்ஸு. ஸோ இதே மாதிரி அதுக்கடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கொஸ்டின்ஸ் ஆனது இந்த திருப்புதல் தேர்வுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம எதை கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. டாபிக் வைஸில் ஒரு எழுபத்தெட்டு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்து அந்த ஷெடியூல் போய்கிட்டு இருக்கு. அந்த ஷெடியூல் போய்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் திருப்புதலுக்கும் தயாராகணும், சைக்காலஜிக்கும் நீங்கள் தயாராகணும். அந்த அளவிற்கான ஒரு ஷெடியூல் தான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த ஷெடியூல் ஆல்ரெடி நீங்கள் இந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கான ஸ்டடி பிளான், இந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கான ஸ்டடி பிளான்ல நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சில் யூனிட் ஒன்றை நம்ம முடிச்சிடறோம்.
அதே ஆகஸ்ட் அஞ்சு தான் ஹிஸ்ட்ரிக்கும் யூனிட் ஒன்னை நம்ம முடிக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நேற்றோட இந்த யூனிட் ஒன்று மொழி வரலாறாக இருக்கட்டும், புதைப்பொருள் பண்பாட்டு பரவலாக இருக்கட்டும், ஸோ இது உங்களுக்கு நேற்றோட இந்த டாபிக்கெல்லாம் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ஒன்லைனர், மூவாயிரத்தி இருநூறு ஒன்லைனர், ஒரு எழுநூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை ஃபுல்லாக நேத்தோட நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், முடிச்சிருக்கணும். அப்போ முதல் யூனிட் நீங்கள் முடிச்சிருக்கீங்க. அதில் இப்போ நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின்ஸ். இந்த ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின்ஸில் இந்த எழுநூறு கொஸ்டினும் அதுக்குள்ளே இருக்கும். அது போக எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஆயிரத்தி இருநூறு கொஸ்டினையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ரிவிஷனுக்கு உங்களுடைய ஃப்ரீ டைமில் நூறு நூறு கொஸ்டினாக ஒர்க் அவுட் பண்ணி அதை அப்படியே மனப்பாடம் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் தான் யூனிட் ஒன்றுக்கு. இது போக கடைசியில் நான் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் யூனிட் வைஸாக நான் உங்களுக்கு பிரித்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையும் நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் யூனிட் ஒன்றுக்கு. இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம கொடுக்குறோம். ஹிஸ்ட்ரியில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின் இதை விட கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தே ஆகணும். அப்போ இதை நம்ம எங்கே கொடுக்க போகிறோம், அதுதான் மெயின். ஃப்ரீ வெர்ஷனாக இருக்கக்கூடிய Subi Dreams two thousand twenty five அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு முதல் ஃபோல்டரில் ரிவிஷன் டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி தமிழ் ரிவிஷன் டெஸ்ட்னு கொடுத்து அதில் கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி ரிவிஷன் சொல்லி அதில் கிரியேட் பண்ணியிருப்போம். பெய்டு வெர்ஷனில் நீங்கள் என்ன டெஸ்ட் பேஜில் இருக்கீங்களோ, ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா, இருபத்தி நான்கா, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், அந்த பிடிஎஃப்பை உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் அடுத்து இதற்கு என்று ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி ஒரு நூறு கொஸ்டினாக நீங்கள் ஃபாலோ பண்ண, ஆல்ரெடி படித்தது தான். இந்த ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூ நீங்கள் எப்போ முடிக்கணும், யூனிட் டூவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிட் டூ யூனிட் த்ரீ ரெண்டையும் சேர்த்து நீங்கள் சுதந்திர தினத்துக்குள்ளே, அதாவது ஆகஸ்ட் பதினாறில் நீங்கள் என்ன செய்றீங்க, யூனிட் டூ த்ரீயை முடிக்கிறீங்க. அப்போ இந்த டூ த்ரீயை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் அதே ஃபோல்டரில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டில் கொடுத்துருவேன்.
அடுத்து யூனிட் ஃபோரை நீங்கள் இருபதுல முடிக்கிறீங்க, யூனிட் ஃபைவை இருபத்தி மூணில், யூனிட் சிக்ஸு இருபத்தி எட்டு, யூனிட் செவனு செப்டம்பர் நாலு, யூனிட் எட்டு செப்டம்பர் பத்து, யூனிட் ஒன்பது செப்டம்பர் இருபது, யூனிட் பத்து யூனிட் ஒன்பது செப்டம்பர் இருபது, யூனிட் பத்து செப்டம்பர் முப்பது. சரிங்களா? ஸோ இந்த கொஷினை ஃபுல்லாமே வந்து கடைசியில் இருக்கக்கூடிய பத்து நாட்களை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்க. இதற்கு இடையில சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே அதற்கான ப்ராசஸும் இடையில நம்ம கொடுத்துருவோம். ஆக மொத்தத்தில் நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி இருக்குது. எதை படிக்கணும், என்ன செய்யணும், அதற்கான வழிமுறைகளை இங்கே நான் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன். இந்த டேட்டுக்குள்ளே நான் கொடுக்கக்கூடிய ஒன்லைனரை படிக்கிறீங்க, டெஸ்ட்டை எழுதுறீங்க, ரிவிஷனை ஃபாலோ பண்ணுறீங்க, சைக்காலஜிக்குள்ளே போயிடுறீங்க. இதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கொஸ்டின்ஸ் இதுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்க போது. தமிழ் ப்ளஸ் சைக்காலஜி, அதே மாதிரி தமிழ் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் சைக்காலஜி, இதில் வந்து பார்த்திங்கன்னா அடித்து கொள்வதற்கு ஆட்களே இருக்க மாட்டாங்க. இந்த பேட்டர்னை முழுமையாக ஃபாலோ பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வினாக்கள் உங்களுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி திருப்புதலுக்கான இந்த வினாக்களுடைய பிடிஎஃப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் முழுமையாக பயன்படுத்துங்க. சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இது உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. இதற்கு அடுத்து ஆகஸ்ட் பதினைந்துலேருந்து சைக்காலஜிக்கான கொஸ்டின்ஸ் திருப்புதலுக்கு கொடுப்போம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டுக்கும் கொடுக்கக்கூடியதை அதை மட்டும் அப்படியே ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுபத்தி ஐந்து நாட்கள் ஹாயாக ஃப்ரீயாக எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கொஸ்டின் இதுக்குள்ளே தான் இருக்க போகுது. அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம மேட்ச் பண்ணி சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், டெஸ்ட்டு வேணும் உங்களுக்கு, ஸ்டடி மெட்டீரியல் தேவைக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய நாட்களில் எளிமையான ஸ்ட்ராட்டஜியோடு நம்மளுடைய அரசு பணிக்கு நம்ம போவோம் என்பதை ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.